வாழ்க்கையில தொழில்ல வர எதிரிகளை சமாளிச்சு, கூட வேலை செய்யறவங்களை சமாளிச்சு, நம்ம மேல் அதிகாரிகளை சமாளிச்சு, இப்படி பல வகையான பிரச்சனைகள்ல சிக்கி சின்னாபின்னமாகி வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி பலவிதமான பிரச்சனையிலிருந்து நம்மளை பாதுகாக்கவும் அதே சமயம் வருமானத்துல எந்த ஒரு தடையும் வராமல் இருக்கவும் நம்மளுடைய நெற்றியில இந்த வசிய திலகத்தை வச்சுக்கிட்டாலே போதும். வருமானத்துக்கு வழிவகுத்து எதிரிகளை எட்டி தூரம் ஓட வைக்கக்கூடிய இந்த திலகம் எது அப்படிங்கறத பத்தி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த திலகம் தயார் செய்ய நமக்கு மூணு பொருட்கள் தேவை. லவங்கம், கசகசா, பன்னீர். லவங்கத்தையும் கசகசாவையும் கொஞ்ச நேரம் பன்னீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை மிக்சி ஜார்ல அரைச்சு விழுதாக்கி இந்த திலகத்தை ஒரு டப்பால போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இத பூஜை அறையில வச்சு குலதெய்வத்துடைய பெயரை நூத்தி எட்டு முறை உச்சரித்து இந்த திலகத்துக்கு ஒரு சக்தி ஊட்டி அதுக்கப்புறமா தினமும் இந்த திலகத்தை வெளியில போகும்போது நெற்றியில வச்சுக்கிட்டு போனா நீங்க போற காரியம் ஜெயமாகும். இப்படி விழுதா அரைக்க முடியாது அப்படின்னா இந்த ரெண்டு பொருளையும் ஒன்னா சேர்த்து மிக்சி ஜார்ல பொடியா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடியோட கொஞ்சமா பன்னீர் ஊத்தி குழைச்சு அதை நெத்தியில வச்சுக்கிட்டாலும் நல்லதே நடக்கும். உங்களை தினம் தினம் எதிரியா பாக்குறவங்க கூட நண்பர்களா மாறிடுவாங்க. உங்களோட நட்புறவு பழக பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு தொல்லை கொடுக்காம உங்களை விட்டு ஒதுங்கிடுவாங்க. உங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. தொழில்ல வந்த இடர்பாடுகள் எல்லாம் சரியாகி தொழில்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யற இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்ட தொடங்கிடுவாங்க. பாதகமா போன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமையும். அவ்வளவு வசியத்தன்மை கொண்ட திலகம் இது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு எல்லாருமே இந்த திலகத்தை நெத்தியில வச்சுக்கலாம். குழந்தைகள் இந்த திலகத்தை நெத்தியில வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனா சக மாணவர்களோட சண்டை சச்சரவு வராது. தேர்வை நல்லபடியா எழுதவும் இந்த திலகம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். சாதாரணமான பொட்டு வச்சுக்கிட்டு அதன் மேல இந்த திலகத்தை வச்சுக்கோங்க. விபூதி குங்குமம் வைக்கிறது மாதிரி தான் இதுவும். நெத்தியில வச்சுக்க முடியாதவங்க இந்த திலகத்தை கொஞ்சமா உச்சந்தலையில தடவிக்கிட்டாலும் அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆன்மீகம் சொல்லும் இந்த வசிய திலக பரிகாரத்துல நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் பின்பற்றி பலன் பெறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.